இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கோபி ஈஸ்வரி இனியா செழியன் கூட இருந்து சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கிறார். இதனால் வந்து ஈஸ்வரி கோபி எங்கள் கூட இருக்கும்போது தான் சந்தோஷமாக இருக்கிறான் என ராதிகாவுக்கு வந்து குத்தி காட்டி பேசுகிறார். இதைத் தொடர்ந்து எழிலும் அமிர்தாவும் பாக்கியா வீட்டிற்கு வந்து வருகிறார்கள். இதன் போது படப்பிடிப்பு வேலைகள் பற்றி எழிலிடம் வந்து பாக்கியா விசாரிக்கிறார். மேலும் அங்கு வந்த கோபி, நீயும் இங்கு வந்தால் எல்லாரும் வந்து ஒன்றா சந்தோஷமா இருக்கலாம் என்று சொல்ல, இப்போதைக்கு வர வேண்டாம் என்று பாக்கியா வந்து சொல்கிறார். அதன் பின்பு வந்து எல்லோருக்கும் வந்து சாப்பாடு செய்ய மயுவுக்கும் வந்து சாப்பாடு செய்ததாக வந்து ராதிகாவிடம் பாக்கியா வந்து சொல்கிறார். இதனால் வந்து உங்களுக்கு எதற்கு சிரமம், இனிமேல் வந்து மயுவுக்கு செய்ய வேண்டாம் என்று மயுவை வந்து கூட்டிட்டு போகிறார். மேலும் வந்து ஐஸ்கிரீம் செய்ய கற்றுக் கொடுக்குமாறு மயு கேட்க, அதையும் கட்டாயம் கற்றுத்தருகிறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்கிறார். அதன் பிறகு வந்து பாக்கியாவோட மயு வந்து தூங்க போ அப்படின்னு சொல்லி அம்மா இங்கே வந்ததும் வந்து ரொம்ப சைலண்ட் ஆகிட்டாங்க, அவங்க வந்து சந்தோஷமாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறார். இதன் போது ராதிகா அங்கே வந்து மயுவை வந்து ஒரு நாள் தன்னுடன் தூங்க வைக்க விரும்புவதாக சொல்லத்தான் பாக்கியா உடனே வந்து தூங்குகிறேன் என்று மயு வந்து சொல்கிறார். இதனால் வந்து ராதிகாவுக்கு வந்து முத்தம் கொடுத்து அனுப்புகிறார் மையம். மேலும் வந்து கோபி ரூமுக்கு வராமல் கீழே வந்து வீட்டார்களுடன் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து தனியாக யோசித்து கொண்டிருக்கிறார் ராதிகா. அடுத்த நாள் வந்து ஈஸ்வரிக்கு பாக்கியா காஃபி போட்டு கொடுக்க அங்கே வந்து ராதிகாவும் நிற்கிறார். இதன் போது வந்து கோபிக்கு இப்போது ஒரு வருத்தமும் இல்லை, அவன் எங்க கூட இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறான் என்று ராதிகாவுக்கு வந்து குத்துக்கதை கதைக்கிறார். அங்கே வந்து கோபிக்கு வந்து ஈஸ்வரி தனது காஃபியை கொடுக்க அவர் வந்து காஃபியை கொடுத்து விட்டு இவ்வளவு நல்லா இருக்கிறதே என்று ராதிகாவுக்கு வந்து புகழ்ந்து தள்ளிவிட்டு போகிறார். ஆனால் வந்து பாக்கியா அவர் போனதை எதற்காக இப்படி பண்றீங்க, என்ன அப்செட் பண்ணாதீங்க என்று ஈஸ்வரிக்கு வந்து கண்டிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.